தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து திடீர் Chicken. இது வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவையான பொருள் 2 தக்காளி, 4-5 வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 உரிச்சு வச்சுருக்கேன். இது வந்து பாதாம். உங்களுக்கு பாதாம் ஐ மீன் டயட்டில் இருக்கவங்க வந்து Chicken நல்ல ஒரு ஃபுட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு பாதாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டேஸ்ட் வேணும்னு ரொம்ப நல்லா டேஸ்ட் வேணும்னு நினைக்கிறவங்க முந்திரி எடுத்துக்கலாம். இப்போது Chicken கொஞ்சம் எடுத்திருக்கேன், தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் அரைக்க போகிறேன் மிக்ஸ். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பாதாம், வரமிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், இந்த சீட்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். கொத்தமல்லி நான் வறுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம், அவ்வளோதான். இப்போ இதை அரைக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி வச்சுட்டேன். இப்போது சிக்கனில் தயிர் போட்டுக்கலாம். தயிர் நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்திக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட நிறைய ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிக்கும்னு நினைக்காதீங்க, புளிக்காத தயிர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் உப்பு, 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் காலையிலேயே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல தான், இல்லை இப்போ தான் செஞ்சீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இமீடியட்டாக நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா விசில் விடுறனால அது சிக்கனுக்குள்ளே எல்லாம் இறங்கிடும். நம்ம குக்கரில் போட்டு விசில் விடுறோம்ல, அதனால் எல்லா எசன்ஸும் சிக்கனுக்குள்ளே இறங்கிடும். அதனால் நீங்கள் சீக்கிரமாக செய்கிறதா இருந்தாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. நான் லெக் பீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பீஸ் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். என் சிக்கனுக்கு போகும்போது உங்களுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. போதும் எண்ணெய், ஏன்னா சிக்கனை நிறைய எண்ணெய் விடும். நீங்கள் இப்பயே கூட நீங்கள் சிக்கனை போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஒரு கை சும்மா ஒரு 4 பெரிய வெங்காயம் மட்டும் போடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த சிக்கனை நல்லா போட்டுக்கலாம். இதை நீங்கள் 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த மசாலாஸையும் உள்ள ஊற்றிடுங்க. இப்போது இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆகிடும். திடீர் Chicken ரெடி. நீங்கள் உங்களுக்கு வந்து விசில் விடுற டைம் மட்டும்தான் இது குக்கிங் டைம். ஸோ ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய Chicken kulambu. நன்றி.